ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் மகரத்துல. எப்படி ரெண்டாம் இடத்துல கேந்திர யோகத்துல அஞ்சு கிரகம், ஆசையான கிரகம், ஆசைப்பட்ட விஷயம் அடையக்கூடிய அமைப்பு சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல. அது இல்லாம மாசி மாசம் பதினேழுக்கு அப்புறம் மூணாம் இடத்துல. எப்படிப்பட்ட ஒரு கேசு பிரச்சனை இருந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் மகரத்துக்கு. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வெளிநாட்டு வெளியூர்ல பயங்கரமான ஒரு பதவி உயர்வுக்கான நேரம், தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் மகரம். சொத்து பூமி வாங்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு மகரத்துக்கு. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படி வரக்கூடிய மாசி மாசம் கால சக்கரத்தின் பதினோராவது மாசம் தான் இந்த மாசி மாசம். இந்த மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே எல்லாரும் சொல்றேன், குலதெய்வ அருள் இந்த மாசத்துல முழுக்க முழுக்க மாசி மாசத்துல எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் பதினோராம் இடத்துல கும்ப ராசியில இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் செஞ்சு அஞ்சாம் இடத்துல உங்களுடைய பூர்வீக உங்களுடைய குலதெய்வ அருவத்தையும் உங்களுடைய பூர்வீகத்தையும் பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசி மாசம். அப்ப இந்த மாசி மாசம் எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, எல்லா குலதெய்வ கோயிலையும் திருவிழா மாதிரி மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விஷயமே மகா சிவராத்திரி தான். வரக்கூடிய மாசி மாசம் மூணாம் தேதியே சிவராத்திரி ஆரம்பிச்சிரும். எல்லா சிவன் கோயிலையும் நாலு கால பூஜை கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே குலதெய்வ அருளும் சிவனுடைய அருளும் கண்டிப்பா பரிபூர்ணமாக இந்த மாசம் கிடைக்கும், பாத்துக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம். எப்படி மாசி மகங்கிறது இதை விட ரொம்ப விசேஷம். இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு ரொம்ப விசேஷமானது மாசி மகம் தான். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசம் ஒரு விசேஷமான யோகம் இருக்கு, நான் சொல்லிடுறேன். இது எல்லாருக்குமே பாருங்க, இது கால சர்ப்ப யோகத்துல இருக்கு இந்த மாசம். எப்படி கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்கியிருக்கு. இது வந்து ராகுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா கால சர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா கால சர்ப்ப யோகத்துல இந்த மாசம் இருக்குது. இதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். தயவு செய்து ஃபர்ஸ்ட் வாட்டி குரு சுக்கிரன் ஜோதிடங்களை கண்டிப்பா பாக்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிக பேர் நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் சொந்த வீட்டை பாக்குறதுனால யாரெல்லாம் தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. எப்படி கால சக்கரத்தின் பத்தாவது ராசி மகரம் மகரம் மகரம். நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசி மகரம் மகரம் மகரம். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி மகரம் மகரம் மகரம். எந்த வேலையுமே டக்குன்னு பார்க்கணும், அதை சீக்கிரம் முடிக்கணுங்கிற முன்னாடியே கற்பனை குணம் கொண்ட ஒரே ராசி மகரம் மகரம் மகரம். பொதுமக்களுடைய சேவையை சேவைகளை அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய ராசியும் மகர ராசிக்காரங்க அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க. எப்போதையும் மகர ராசி சொந்த கால நிக்கணும், நம்ம யாருக்கிட்டையும் கை கட்டி நிக்க கூடாது, சொந்த முயற்சியில முன்னேறணுங்கிற வெறி கொண்ட ஒரே ராசி மகரம் மகரம் மகரம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் எப்படி? வரக்கூடிய மாசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. மகர ராசியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், உங்களுடைய ஜாதகத்துல இப்ப எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, உங்களுக்கு எந்த கிரகம் நவ கிரகத்துல எந்த கிரகம் யோகமா இருக்குது, இதை மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் செக் பண்ணுங்க, அப்புறம் பாருங்க பலனை. சரியான யோகம் இருக்கு. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு கரெக்டான ஒரு துல்லியமான பதிவு இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல், அப்புறம் உயிருங்கிறது இது உங்க விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகம் தான். இதை மீறி உடல் வேலை செய்யாது. சில பேர் மகராசி சொல்றீங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்தாங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல கிரகங்கள் இருக்குது, கிரகம் இப்ப பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்க நட்சத்திரத்துக்கு இந்த மாசம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதுக்கான பதிவு இதுல இருக்குது. கிரக அமைப்பு பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். எப்படி அஞ்சு கிரகம் ரெண்டாம் இடத்துல கேந்திர யோகத்துல, அஞ்சாம் இடத்துல ரெண்டாம் அஞ்சா அஞ்சு கிரகம் ரெண்டாம் இடத்துல கேந்திர யோகத்துல ஒண்ணு நீங்க ராஜா. இப்ப எப்படி ரெண்டாம் இடத்துல எல்லா கிரகம் ஒண்ணு கூடி பயங்கரமான ஒரு பலத்துல நிக்கக்கூடிய ஒரே ராசி மகரம் மகரம் மகரம். மூணாம் இடத்துல யாருங்க நிக்கிறது? சனி பகவான்.
ஆறாம் இடத்துல யாரு? குரு பகவான். எட்டாம் இடத்துல யாரு? கேது பகவான். சிம்மத்துல எல்லா கிரகமும் சிம்ம ராசியை எட்டாம் இடத்தை பாக்குது. கெட்டதை தூசி தூக்கி வீசிருங்க, நல்லதை அப்படியே உள்ள இழுத்து கொண்டாந்து வைங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி. ஜெயிக்கணுங்கிற வெறி உள்ளவங்க கண்டிப்பா சொல்றேன், இப்ப ஜெயிக்க போறது மகரமா தான் இருக்கும். நீங்க எடுத்து எழுதியே வச்சுக்கோங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்குல்ல, அந்த வெறியை எதிர்கொண்டு ஜெயிச்சு பெரிய லெவலுக்கு போறது நீங்களா தான் இருப்பீங்க மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா படாத பாடு மகர ராசிக்காரங்க. எப்படி படாத பாடு மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில. சனி வக்ரத்துல இருந்தாரு, அதனாலதான் இந்த வார்த்தை சொல்றீங்கன்னா உங்களை சொல்லவே நான் மாட்டேன். யார் ஜாத தசாபதி சரியில்லையோ காசு பணம் பணத்துல வருமானத்துல பொருளாதாரத்துல படாத பாடு பட்டுட்டாங்க. எப்படி வண்டி வாகனம் நல்லா வண்டி வாகனம் போயிருக்கும், செலவு வச்சிருக்கும். நல்லா பாருங்க, காது மூக்கு தொண்டை இந்த சளி தொந்தரவு, கை கால் வலி, இதாச்சும் ஒரு தொந்தரவு. இப்ப மருத்துவ செலவு வரைய செலவு ஒரு சிலதுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கண்டிப்பா நீங்க பண்ணிருப்பீங்க. அடுத்து இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, சொத்து பிரச்சனை கண்டிப்பா நிறைய பேருக்கு இருந்திருக்குது. கேட்டு பாருங்க. நான் மகரத்துல கண்டிப்பா கேட்ட சொல்லுவாங்க. வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க மட்டும் பாருங்க. வேலையை விட்டுட்டு எத்தனை பேருக்கு எத்தனை கம்பெனிக்கு அப்ளிகேஷன் பண்ணிருக்காங்க மட்டும் நீங்க கேட்டு பாருங்க. மகரத்தை ஒரு எப்படி பார்த்தாலும் பத்து கம்பெனிக்கு அப்ளிகேஷன் பண்ணியிருப்பாங்க. அது வெளிநாடா இருக்கட்டும் வெளியூரா இருக்கட்டும், எங்கே வேலை பார்த்தாலும் சரி, இப்ப வேலை கிடைக்காம ஒரு தடுமாற்றத்தை பார்த்தது மகரம் மகரம் மகரம். ஏன் அப்படி சொல்றேன்னா, குரு ஆறாம் தான், இங்க வக்ர குரு இருக்கக்கூடாது. ஒரு மாசமா நீங்க கேட்டீங்கன்னா இதெல்லாம் கேட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமாங்க இருந்துச்சுமாங்க. ஏன்னா எல்லா கிரகமுமே உங்களுக்கு ஆறாம் இடத்துல ஆறாம் வீட்டதிபதி ஒரு ராசியில இருக்கும்போது வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வருமான பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பம், மன தடுமாற்றம், வீண் வீண் பிரச்சனை உங்களுக்கு கிளம்பி இருக்கும் மகர ராசி. சும்மா பழிய சுமத்திருப்பாங்க உங்க மேல, நல்லா இருந்திருப்பீங்க, உங்க மேல வீண் பழி விழுந்திருக்கும் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில ஒரு தடங்கள், தாமதம் எல்லாமே பார்த்திருப்பீங்க. அரசாங்க வேலை முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்க வேலை கிடைக்கல, நிறைய ஒரு தடுமாற்றம் கண்டிப்பா இருந்துச்சு. படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாத்தையும் ஒரு தடங்களை பார்த்தது. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மகர ராசிக்காரங்க. அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. திருக்கணித முறை அதிகமா எழுத கொடுத்தது இந்த மகரம் தான். இனிமே தான் நல்ல நேரமே வேலை செய்யுது. ஏன்னா எல்லா கிரகத்தையுமே அந்த குரு பகவான் பாக்குறாரு. நான் ஏன் காரணம் இல்லாம சொல்லலை, எல்லா கிரகத்தையுமே குரு பகவான் பாக்குறாரு. குருவுடைய பார்வையில அஞ்சு கிரகம் வேலை செய்யுது. நல்லா பாருங்க, அஞ்சு கிரகம் குருவுடைய பார்வையில இருக்கு. சூரியனை பாக்குறாரு, செவ்வாயை பாக்குறாரு, புதனை பாக்குறாரு, சுக்கிரனை பாக்குறாரு, ராக பாக்குறாரு. அப்ப இங்க எதுவுமே கெட்டது நடக்காது. இது இல்லாம காலசர்ப்ப யோகம் வேற இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்ப நான் கெட்டது சொல்ல நான் வரல. குருவுடைய பார்வையில இவ்வளவு கிரகம் இருக்கிறால் இது மிகப்பெரிய ராஜயோகமா மாறப்போகுது.
முதல் பலன், கடனை அடைக்க போறீங்க. கடன் தலைக்கு மேல வந்தாலும் இப்ப பதில் சொல்லி நீங்க ஜெயிக்க போறீங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால சொல்றேன், ரெண்டாம் இடத்துல இவ்வளவு கிரகம் ஒண்ணு கூடி இருக்கு. பணமோ காசோ வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒண்ணு இடம் வரணும், இல்ல நகை வாங்கணும், இல்ல பொருள் வாங்கணும், இல்ல காரு வாங்கணும், இல்ல வீடு கட்டணும். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த மாசி மாசத்துல நடந்தே தீரும். முப்பது நாளுக்குள்ள சொல்றேன் நான். மாசி முப்பதுக்குள்ள வீடு, இடம், பூமி, சொத்து, நகை, பணம், ஏதாச்சும் ஒரு பொருள் நீங்க வாங்கலாம், திருப்பி கேளுங்க, கண்டிப்பா வாங்கியிருப்பீங்க. இல்லைன்னா வாங்க போறீங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில நடக்க போகுது. நகை, பணம், பொருள், சேமிப்பு, ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும், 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 நடக்கும். மகரங்க அரசாங்க வேலை இப்ப தேடி வரும். நீங்க தேடி போகணும். ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மாதிரி எக்ஸாம் கிடைக்குமா? இப்ப கிடைக்கும் அரசாங்க வேலை. அதுக்கான நேரம் நெருங்கி வருது. கெட்டதை அப்படியே தூக்கி வீசிடுங்க, நல்லதை மட்டும் சிந்திங்க. கண்டிப்பா நல்ல வெற்றி உங்க பக்கம் இருக்குது. படிப்பு கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவருக்கு படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு வெற்றி இருக்குது. எப்படி படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு வெற்றி இருக்கு, பயங்கரமான ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வேலை செய்ய போகுது. படிப்பு கல்வியும் சரி, வேலை தொழில் உத்தியோகமும் சரி, நல்லா சொல்றேன். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும். இப்ப அரசாங்க வேலை தேடி வரும். நீங்க தேடி போனா உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. மகர ராசியை பொறுத்த சொல்றேன். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும் பிளான் பண்ணா பண்ணிருங்க. கண்டிப்பா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறீங்க. பத்து கம்பெனிக்கு அப்ளை சொல்றது இப்ப வேலை நிறைய பேருக்கு ஆல்ரெடி வந்திருக்கும். இல்லைன்னா வேலை கிடைக்கும் உங்களுக்கு. குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலையோ இல்லை ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போகணும். அப்புறம் வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்தை வில்லங்க பிரச்சனை சொத்தை பேஸ் பண்ணி பாருங்க. இப்ப கேஸ்ல நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா எட்டாம் இடம் கேஸ் வழக்குல நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம். சொந்த வீட்டை சூரியன் பாக்குறாரு. அதனாலதான் கேஸ்ல ஜெயிப்பேங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். தொழில பயங்கரமான ஒரு வெற்றி வரும். சனிபான் வக்கர நிவர்த்தியாட்ட நல்ல ஒரு மாற்றம் வரும். பெருங்கொண்ட பணம் இன்கம் இப்ப கிடைக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. கண்டிப்பா எடுத்தா கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு உண்டு. ரெண்டாம் இடத்துல இவ்வளவு கிரகம் இருக்கு நான் சொல்லிட்டேன். தங்கம், பொருள், பொருள், நகை எல்லாமே இருக்கும். நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். மெயினா பாருங்க, ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, அடுத்து இரும்பு சம்பந்த வேலை பாக்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல உள்ளவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ளவங்க, பேங்க்ல வேலை பாக்குறவங்க, பயணங்கள் மூலம் டிரைவர் வேலை பாக்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல நேரம் நெருங்கிருச்சு. கெட்டதை தூக்கி வீசக்கூடிய நேரம் வந்துருச்சு. மகர ராசிக்கு நல்லது மட்டும்தான் அதிகமா வேலை செய்யும். நான் ஓப்பரா சாரி, உடம்பு ஆரோக்கியத்துல எந்த ஒரு தடங்களும் வராது. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. இனிமேதான் நல்ல நேரம். உங்க இனிமேதான் உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். மகரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். பயங்கரமான வெற்றி உங்க பக்கம் தேடி இருக்கு பாத்து. இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள முதல் நட்சத்திரமே நான் சொல்றேன். உத்திராடத்தை பலன் தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, தொழிலு, வேலை, இதை பத்தி ரொம்ப சிந்தனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் அந்த உத்திராடம் தான். உத்திராடத்துல பாருங்க, அனைவருக்கும் சொல்றேன், நல்ல யோகம் தேடி வருது.
படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியம் வெற்றி உங்க பக்கம். உத்திராடத்துல பிறந்த சொல்றேன், நல்ல ராஜயோகம் வேலை செய்யுது. அரசியல், அரசாங்கம், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் நல்ல வெற்றிகள் தேடி வரும் உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திருவோணத்துல பிறந்த ஒரு அன்பான குணம், பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் நிறைய இருக்கும் திருவோணத்துல பிறந்துட்டாவே. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. திருவோணத்துல பிறந்த எல்லாமே நல்ல ஒரு யோகமா வேலை செய்யும். ஆசைப்பட்ட விஷயம், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவோணத்துல பிறந்தா எல்லாமே நல்ல நேரம் நெருங்கி வருது பாருங்க. படிப்பா இருக்கட்டும், வேலை, கல்வியா, ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து திருவோணத்துல கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ராஜயோகமா வேலை செய்யும். திருவோணத்துல எதை தொட்டாலும் சரி இனிமே வெற்றி மட்டும்தான், தோல்வியே கிடையாது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா திருவோணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே அனுகூலமா இப்ப மாறும். அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் வெற்றியா காட்டுது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அவிட்டத்துல பிறந்த சொல்றேன் நல்ல ஒரு மாற்றம் வேலை செய்யும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம். கட்டிடத்துறை, கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா மாறுது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிக்கும். உங்க பக்கம் வெற்றி. ஏதோ ஒரு சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ சொத்தோ ஏதோ வாங்க போறீங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இப்ப வேலை செய்யும் இந்த மாசி மாசம். அவருடைய மாசி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.